தமிழக அரசும் இதற்காக ஒரு ஆணையம், ஒரு கமிஷன் அமைத்திருக்கிறது. அது tamilnadu அரசு என்னென்ன திருத்தங்கள் அந்த சட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பரிந்துரைக்கும்.
கீழே ஏற்றி பிடி, இடமா மேலே.
அந்த திருத்தங்களை நாங்கள் நிச்சயமாக tamilnadu அரசில் வந்து அந்த திருத்தங்கள் கொண்டு வரப்படும். எங்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர்கள் உணர்வுகளுக்கும் அதே போல் பல்வேறு நீதித்துறையினுடைய நடுவர்கள் எல்லோருமே இந்த 3 சட்டங்கள் தேவையில்லாத ஒன்று என்று எல்லோருமே கருதுகிறார்கள். எனவே ஒன்றிய அரசு பிரஸ்டீஜ் பார்க்காம இந்த சட்டங்களை திரும்ப பெற்று பழைய சட்டங்களையே அமல்படுத்த வேண்டும். அல்லது இதில் ஏதாச்சும் நல்ல சரத்துக்கள் இருப்பதை புதிய சட்டத்தில் பழைய சட்டத்தில் இணைத்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது.
பாஜக சொல்லுவாங்க,
அதுதான் எங்களுடைய கருத்து. எனவே தமிழ்நாட்டிலே இது அமல்படுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது அரசாங்கம் கொண்டு வருகிற இந்த கமிஷன் பரிந்துரை செய்கின்ற அந்த திருத்தங்களை நாங்கள் அதில் கொண்டு வருவோம். ஏன்னா ஒரு நபர் வந்து 90 நாளைக்கு போய் ஜெயிலில் சாதாரணமாக சில பேர் தவறே செய்யாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் சந்தர்ப்ப சூழலை அவர்களை குற்றவாளியாக ஆக்கிவிடும். அவர்களும் போய் 90 நாள் 60 நாள் சிறைச்சாலைகளில் இருந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே பிணை மறுக்கப்படுகிற சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு நாங்கள் செயல்படுவோம்.
பாஜக தலைவர் annamalai சொல்றாரு, நான் ஒரு வேதாளம், பேய்களை பிடிக்க வந்து வேதாளம்னு சொல்றாரு. ஒரு பேயை பிடிக்க போனா இன்னொரு பேய் வருது, அதனால வந்து நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
அது பேய்க்கும் வேதாளத்துக்கு உண்டான போராட்டம். நாங்கள் மனுஷங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், saattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து saattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்காரு.
சாட்டை ஆ
சாட்டை
நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி saattai duraimurugan கைது பண்ணியிருக்காரு. தமிழக அரசு குறித்து விமர்சனம் பண்ணனால அவரை காவல்துறை கைது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி annamalai குற்றம் சாட்டுறாரு.
அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், அவங்க என்ன வார்த்தைகள் உபயோகித்தார்கள், அது கைது செய்வதற்கு உகந்த வார்த்தைகளா இல்லையா என்பதை நீங்கள் படித்து பாருங்கள். அதற்கு பிறகு அரசின் மீது குற்றம் சுமத்துங்கள். அதை விட்டுவிட்டு இன்றைக்கு வந்து சமுதாயத்திலே தவறான வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் உபயோகித்து விட்டு அல்லது உபயோகிக்கக்கூடாத வார்த்தைகளை உபயோகித்து விட்டு அதற்கு பிறகு எங்களை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்தோடு கைது செய்திருக்கிறார் என்று சொன்னால் தவறு. இந்த அரசுக்கு பழிவாங்கும் நோக்கம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு, அமைதியை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. எனவே முதல்வர் அதன்படிதான் செயல்படுவாரே தவிர யாரையும் பழிவாங்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் அல்ல எங்களுடைய முதலமைச்சர்.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆய்வு கூட்டம் நடத்திட்டு வர்றாரு. நீங்க ஏற்கனவே அதிமுக குறித்து கூறியிருந்தீங்க. இந்த நிலையில வந்து அதிமுக
அது பாவம், இன்றைக்கு அவருடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமையாக இருக்கிறது. அதை பற்றி மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவதற்கு வருத்தப்படுகின்றேன். ஆனால் இன்றைக்கு அவருடைய இயக்கத்திலேயே அவருடைய கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களும் அங்கே அவருக்கு அழுத்தம் தருகிறார்கள், டெல்டா மாவட்டத்தை சார்ந்தவர்களும் அழுத்தம் தருகிறார்கள். இதெல்லாம் பத்திரிகைகளில் செய்திகளாகவே வந்துவிட்டன. எனவே இதை இனிமேல் மற்றவர்கள் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எனவே நான் சொன்னது, தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு ஆபத்தான சூழ்நிலை சந்திக்கப் போகிறது என்று சொன்னோம். அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. எனவே அங்கே இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் நீங்கள் நம்பி திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றோம். இங்கே தலைவர் தளபதி உங்களை அரவணைத்துக் கொள்வார், உங்களை வழிநடத்துவார், பாதுகாப்பார்.
இங்கே எல்லோருக்கும் எப்படி முக்கியத்துவம் தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்த்து கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே திராவிட இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள்தான். எனவே உண்மையான அதிமுக தொண்டர்கள் வாருங்கள் என்று அழைக்கிறேன்.
இல்லை, அதிமுக வீழ்வதும் நமக்கு வருத்தம் தானே, ஒரு திராவிட கட்சி வீழ்வது.
அதனால தான் நான் வந்து எங்கள்கிட்ட வந்துடுங்க, நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்போம்னு சொல்கிறேன், டபுள் ஸ்ட்ராங் ஆகிடுவோம்னு சொல்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் வந்து புறக்கணிச்சுமே 83% போலிங் ஆயிருக்கு. இப்போ வந்து அதிமுக, தேமுதிக வாக்குகள் யாருக்கு போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம். அப்போ அந்த வாக்குகள்லாம் யாருக்கு வந்திருக்கும் என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்து தலைமறைவுன்னு சொல்கிறாங்க. சிபிசிஐடி போலீஸார் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் சோதனை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு.
அவர் தலைமறைவாக இருக்கிறார்னாவே அவர் தப்பு பண்ணியிருக்கார் என்கின்ற அர்த்தம் அதை வெளிப்படுகிறது. தைரியம் இருந்தால் அவர் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி முன்ஜாமீன் கேட்டுக்கொண்டிருக்கின்றார், அது இன்னும் கிடைக்கவில்லை. எனவே தலைமறைவாக இருக்கின்ற அவரை தேடி கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு உண்டு. எனவே இன்றைக்கு நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அவர் எந்த மாநிலத்துக்கு சென்றிருந்தாலும் நிச்சயமாக நம்முடைய காவல்துறை கண்டுபிடித்து கொண்டு வந்து நிறுத்தும்.